ஆணவ படுகொலை என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவ்வப்போது நடந்திருக்கின்றன என்பதை நாம் அறிவோம். ஆனால் அண்மை காலமாக இது அதிகரித்து வருகிறது. காலம் காலமாக சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடியவர்களை படுகொலை செய்யக்கூடிய போக்குகள் இந்த சமூகத்தில் இருந்து வருகிறது. மதுரை வீரனை கூட மாறுகால் மாறுகை வெட்டியது காதல் திருமணம்தான், காதல் தான் என்று மதுரை வீரனின் வரலாறு அல்லது புராணம் நமக்கு சொல்லுகிறது. அதே போல ஆரியமாலா கதையும் அப்படித்தான். நம்முடைய கிராமப்புற கதையாடல்களில் பெண் தெய்வம் ஆண் தெய்வம் போன்ற கதையாடல்களில் இது போன்ற சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடியவர்கள் படுகொலை செய்யப்படுகிற குறிப்புகள் காண கிடக்கின்றன. காலம் காலமாக இந்த உளவியல் போக்கு நீடிக்கிறது. ஒரே சாதிக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டும், சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்பதுதான் சனாதன தர்மத்தின் அடிப்படையான கோட்பாடு. வேறு எந்த மதத்திலும் இல்லாத ஒன்று சாதி விட்டு சாதி திருமணம் செய்வது பெரும் குற்றம். அப்படி யாரா யாரேனும் காதல் செய்தால் அவர்களை கொடூரமாக கொலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு தண்டனை நடைமுறை என்பது இந்த சமூகத்தில் தான், இந்து சமூகத்தில் தான் நீடிக்கிறது. சாதி கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது, இரத்த கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. அகமண முறை, ஆங்கிலத்திலே எண்டோகேமஸ் என்று சொல்வார்கள். ஒரே சாதிக்குள் தான் எத்தனை தலைமுறைகள் ஆனாலும் திரும்ப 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 திருமணம் செய்து கொள்ள வேண்டுமே தவிர சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது. இது எஸ்சி மக்களுக்கு மட்டும் எதிரானதல்ல, பட்டியல் சமூகத்தை சார்ந்த பெண்ணையோ ஆணையோ காதலித்து திருமணம் செய்யக்கூடாது என்று மட்டும் இல்லை, பட்டியல் சமூகம் அல்லாத பிற சமூகங்களில், ஆங்கிலத்திலே ஓபிசி என்று சொல்லுகிற அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் அல்லது வர்ணாசிரம தர்மப்படி சொல்லப்படுகிற சூத்திரர்கள், வைசியர்கள், சத்திரியர்கள், பிராமணர்கள் என்கிற இந்த நான்கு வர்ணங்களுக்குள்ளேயும் மாறி மாறி திருமணம் செய்யக்கூடாது. சத்திரியர் வைசியரை திருமணம் செய்யக்கூடாது, வைசியர் சூத்திரரை திருமணம் செய்யக்கூடாது, சூத்திரர்களும் வைசியர்களும் சத்திரியர்களும் பிராமணர்களை காதலித்து திருமணம் செய்யக்கூடாது. பிராமண வர்ணம் பிராமணத்திற்குள்ளேயே, பிராமண சமூகத்திற்குள்ளேயே தான் குலம் கோத்திரம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். சத்திரிய வர்ணம் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய புரிதலின்படி சொன்னால் பேக்வர்ட் கிளாஸஸ், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர். இங்கே யாரும் சூத்திரர் என்று தங்களை சொல்லிக் கொள்வதில்லை. ஆனால் பிராமணர்களின் வழக்கப்படி தலித்துகள் தவிர, பிராமணர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் சூத்திரர்கள் என்றுதான் அவனுடைய பார்வையில் சொல்லப்படுகிறது. ஆக அந்த வருணங்களுக்கு இடையிலே கூட எம்பிசி என்றால் நூற்றுக்கணக்கான சாதிகள் இருக்கின்றன. பேக்வர்ட் கிளாசஸ் பிசி என்றால் நூற்றுக்கணக்கான சாதிகள் இருக்கின்றன. இந்த பிசிக்குள்ளேயே ஒரு சாதி இன்னொரு சாதியை கலக்கக்கூடாது என்பதுதான் சனாதன தர்மம். எம்பிசிகளுக்குள்ளே கூட சாதி கலப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதுதான் காலம் காலமாக கடைபிடித்து கடைபிடிக்கப்பட்டு வருகிற சனாதன தர்மம். B C, M B C, S C, S T என்பதெல்லாம் அரசாங்கம் நிர்வாக வசதிக்காக உருவாக்கி கொண்ட பெயர், அவ்வளவுதான். அது சாதியின் பெயர் அல்ல, அது ஒரு பட்டியலின் பெயர். எம்பிசி என்பதற்குள்ளே நூத்தி எட்டு சாதிகள் இருக்கின்றன, அது ஒரு பட்டியல் இருக்கிறது. பிசி என்பதிலே பல நூறு சாதிகள் இருக்கின்றன, அது ஒரு பெரிய பட்டியல். அரசாங்கம் தான் செய்யக்கூடிய திட்டங்களை அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக, ஆட்சி நிர்வாக வசதிக்காக சமூகத்தினரை அடையாளப்படுத்துவதற்கு பயன்படுத்துகிற சொற்கள் தான் forward community, backward class, most backward class, schedule caste, schedule tribes என்பதெல்லாம்.
ஆனால் சமூக அடிப்படையிலே பார்த்தால் ஒவ்வொரு சாதியும் தனித்தனி சாதிதான். அந்த சாதிகளுக்கிடையே கூட கலப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்று காலம் காலமாக வரையறைகள் நடைமுறையிலே உள்ளன, விதிமுறைகள் நடைமுறையிலே உள்ளன. மீறினால் தண்டனைகள் வழங்கப்பட்டன. ஊரை விட்டு வெளியே தள்ளி வைப்பார்கள், சமூகத்தோடு சேர்க்க மாட்டார்கள். சமூக விலக்கு என்கிற பெயரால் சாதியிலிருந்து விலக்கி வைப்பார்கள். அவன் சாதி கெட்ட பெய என்று திட்டுவார்கள். சாதி கெட்ட பெய என்று சொன்னால் அவனுக்கென்று ஒரு குறிப்பிட்ட சாதியை சொல்ல முடியாது, கலப்பு ஏற்பட்டு விட்டது. அம்மா ஒரு சாதி, அப்பா ஒரு சாதி, தாத்தா ஒரு சாதி, பாட்டி ஒரு சாதி, அதனால் இவன் என்ன சாதி என்று அடையாளப்படுத்த முடியாது. எனவே அவனை பலப்பட்டறை என்பார்கள் அல்லது சாதி கெட்ட பெயர் என்பார்கள். பலப்பட்டறை என்றால் பல சாதிகள் ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கும். உங்க அப்பா என்ன சாதி? அவர் ஒரு பிசி. அம்மா என்ன சாதி? அவங்க பிராமின். அப்படின்னா ஓன் சாதி என்ன? விருப்பப்படி எடுத்துக்கிறது, வசதிக்கு தகுந்த மாதிரி. பிசின்னு போட்டுக்கிட்டா அரசாங்க சலுகை கிடைக்கும்னா பிசின்னு போட்டுக்கிறது, இல்லைன்னா எஃப்சின்னு போட்டுக்கிறது. அவங்க ரெண்டு பேருடைய அப்பா, அம்மாவுடைய அப்பா அம்மா, அப்பாவுடைய அப்பா அம்மா, அவங்க இன்டர் caste ல இருந்தாங்கன்னா எந்த சாதின்னு தெரியாது, போட்டுக்க, விருப்பப்படி போட்டுக்கொள்ளும். இப்படிப்பட்டவர்களை அந்த காலத்தில் அரசாங்கம் இவர்களை எல்லாம் பட்டியல்படுத்தாத காலத்தில் எஸ்சியை மட்டும் பட்டியல் சாதின்னு சொல்லக்கூடாது, எல்லாமே பட்டியல் சாதி தான். எல்லாருக்குமே பட்டியல் உண்டு, எல்லாருக்குமே பட்டியல் உண்டு. கான்ஸ்டிடியூஷன்ல ஷெட்யூல் caste அம்பேத்கர் அதை வகைப்படுத்த சொன்னார், அவ்வளவுதான். ஆனா எல்லாருக்குமே இப்ப எம்பிசி பட்டியல்னு நூத்தி எட்டு சாதி இருக்கு, பிசி பட்டியல்னு நூற்றுக்கணக்கான சாதிகள் இருக்கு, ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் அப்படின்னா அது நூற்றுக்கணக்கான சாதிகள் இருக்கு. வெறும் பிராமன் மட்டும் ஃபார்வர்ட் கம்யூனிட்டி இல்ல, பிள்ளைமாரிலே ஃபார்வர்ட் கம்யூனிட்டி உண்டுங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எஃப்சின்னு போட்டவங்க எல்லாம் அந்த பிசின்னு போட்டுக்கிறாங்க. அரசாங்கம் பார்த்தா யாரை வேணாலும் பிசின்னு போட்டுக்கலாம், எஃப்சின்னு போட்டுக்கலாம். கை வைக்க முடியாதது எஸ்சி மட்டும்தான். கான்ஸ்டிடியூஷன்ல கொண்டு வந்து வச்சுட்டாங்க, நினைச்சபடி மாற்ற முடியாது. எஸ்சியில வேண்டாம் எங்களை பிசியில போட்டுன்னா இவங்களால மாநில அரசால கையில கை வைக்க முடியாது. அது பார்லிமெண்ட்ல ரெண்டு ஹவுஸ்லையும் பேசி அங்க பெரும்பான்மை ஒத்துக்கிட்டாதான் அவங்க மாற்ற முடியும், கான்ஸ்டிடியூஷன்ல மாற்ற முடியும். ஆனா பிசி எம்பிசில மாநில அரசாங்கமே மாற்ற முடியும்.
இந்த சாதி பெரிய சாதியா இருக்கு, இவங்க ஓட்டு நமக்கு முக்கியமா இருக்கு, அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களை எஃப்சியில வைக்காதீங்க, எங்களை பிசியில வைங்கன்னு கேட்டா பிசியில வச்சிருவாங்க. இப்ப குஜராத்ல பட்டேல்னு ஒரு சாதி இருக்கு. அவங்க எல்லாம் பெரிய தனவந்தர்கள். தனவந்தர்கள்னா செல்வ சீமான்கள். அவங்க வணிகத்துல பெரிய சக்திகள். அவங்கள கொண்டாந்து பிசியில சேர்த்துட்டாங்க. ஏன்னா அவங்க பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தி எங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கல, கல்வியில எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, எங்களை ஏன் எஃப்சியில வச்சிருக்கிறீங்க, எங்களை பிசியில மாத்துங்கன்னு சொன்ன உடனே பிசியில மாத்திட்டாங்க. போராட்டம் நடத்துறது தான். இப்ப மருத்துவர் ராமதாஸ் போராட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி வன்னியர் உள்ளிட்ட எல்லா சாதியும் பிசியில தான் இருந்துச்சு. அப்ப ஒரே சாதி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பு வரையில் தமிழ்நாட்டில் எஃப்சி, பிசி, எஸ்சி அவ்வளவுதான். எஸ்டி நாலு பட்டியல். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நடத்திய போராட்டத்திற்கு பிறகு கலைஞர் மறுபடியும் ஆட்சிக்கு வந்த போது அந்த கோரிக்கைகளை பரிசீலிக்கிறோம் என்று தேர்தல் வாக்குறுதி தந்ததனால் அவர் பிசியை ரெண்டா பிரிச்சார். பிசி எம்பிசின்னு, மோஸ்ட் பேக்வேர்ட், மற்றவங்க எல்லாம் பேக்வேர்ட், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள். இதுவெல்லாம் அரசு ஆட்சி நிர்வாக வசதிக்காக உருவாக்கி கொண்டவை. இதுல ஒவ்வொரு சாதியும் இன்னொரு சாதியை விட மேலானது அல்லது தாழ்வானது என்கிற உளவியலை கொண்டிருக்கிறது. மற்றவங்க என்ன நினைக்கிறான்னா எஸ்சி மட்டும்தான் கீழ் சாதி, மற்றவங்க எல்லாம் மேல் சாதின்னு நினைக்கிறான். அது உண்மை இல்லை. பிராமணர்களை பொறுத்தவரையில் பிராமணர்கள் மட்டும்தான் உயர்ந்த சாதி, மற்ற எல்லாரும் கீழ் சாதி. இதுதான் அவனுடைய பார்வை. எல்லாரும் சூத்திரவாள் அப்படின்றான். அதுல இன்னொரு நுட்பமான செய்தி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிராமணர்களில் கூட பிராமண பெண்கள் கீழ் சாதி. எவ்வளவு பெண்கள் இருந்தாலும் அவ்வளவு பேரும் நூறு சதவீதம் பார்ப்பன சமூகத்தை சார்ந்த பெண்மணிகள் சூத்திர சாதி. இதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா மனு தர்மத்தில் இருக்கு. அதான் மனுஸ்மிருதி. மனுஸ்மிருதி மனுன்னு ஒருத்தன் இருந்திருக்கான், அவன் உருவாக்குன ஒரு சட்ட தொகுப்பு, அதுதான் இந்து தர்மத்திற்கான அடிப்படை சட்டம் என்று அன்றைய மன்னர்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். அதை அப்படியே நடைமுறைப்படுத்தினார்கள். நாம் சொல்ற வீராதி வீரர்கள், சூராதி சூரர்கள், பாண்டிய மாமன்னர்கள், சோழ மாமன்னர்கள், சேர மாமன்னர்கள், இவர்கள்லாம் ஒரு காலத்துல பார்ப்பனர்களுக்கு கட்டுப்பட்டு அவன் சொல்ற மந்திரம்தான் வேதம், அவன் ஓதுகிற வேதத்தால் தான் நாம் வாழ்கிறோம் என்று நம்பி அவர்கள் என்னென்னவெல்லாம் செய்ய சொன்னார்களோ அதையெல்லாம் செய்தார்கள். கோயில் கருவறைக்குள்ளே இருந்த தமிழை தூக்கி போட்டு சமஸ்கிருதத்தை கொண்டு வந்தாங்க. மன்னர்கள் தான் செய்தார்கள். தனித்தனியா வாழிடங்கள் இருக்கணும், பிரிச்சு வை பிரிச்சு வச்சாங்க.
பார்ப்பனர்களுக்கு பாதுகாப்பு வேணும், அவங்களுக்கு கோதானம் பூதானம் எல்லாம் கொடுக்கணும். கொடுத்தாங்க. பூதானம்னா பூமி தானமாக கொடுக்கறது. அஞ்சு ஏக்கர் வச்சுக்கோ, பத்து ஏக்கர் வச்சுக்கோ, இதை வச்சு விவசாயம் பண்ணிக்கோ, காத்தியா குத்தகை விட்டு அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு பிழைப்பு பிழைச்சுக்கோ. கோதானம் பசுமாடு கொடுக்கிறது, பூதானம் நிலம் கொடுக்கிறது, கிராமங்களையே கொடுக்கிறது. மங்களம் மங்களம் முடிகிற கிராமங்கள்லாம் பார்ப்பனர்களுக்காக மன்னர்கள் கொடுத்த மங்களம் அது. மங்களம்னு ஒரு ஊர் முடியுதுன்னா ஆறுமுக மங்கலம்னா அங்கு பிராமணர்கள் இருந்திருப்பாங்க. சதுர்வேதி மங்கலம்னா அது பிராமணர்களுக்குரிய இடம். அப்படியெல்லாம் மன்னர்கள் கொடுத்தார்கள். அந்த மன்னர்களால் உருவாக்கப்பட்ட சாதிய கட்டமைப்பில் தான் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் படுகொலை செய்கிற போக்கு இருந்தது.